பொருளாதார சீர்திருத்த சிற்பி. 1991ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்று பி.வி. நரசிம்ம ராவ் தலைமையில் அரசு அமைந்தது. அப்போது நாட்டின் நிதி அமைச்சராக மன்மோகன் சிங் நியமிக்கப்பட்டார். அந்த காலகட்டத்தில் இந்திய பொருளாதாரம் கடும் நெருக்கடியில் சிக்கியிருந்தது. அந்த சமயத்தில் தனது தொலைநோக்கு பார்வை மூலம் நாட்டின் பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்தியவர் மன்மோகன் சிங். தனியார்மயம், தாராளமயம், உலகமயம் ஆகியவற்றை தாரக மந்திரமாகக் கொண்ட கொள்கையை அமல்படுத்தினார். இதுதான் பொருளாதார நெருக்கடியிலிருந்து இந்தியாவை மீட்டது என்பதை இன்றைக்கும் காங்கிரஸ் கட்சியினர் பெருமையுடன் கூறி வருகிறார்கள். மன்மோகன் சிங் ஆட்சியில்தான் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், தகவல் அறியும் உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம், சிறப்பு பொருளாதார மண்டலம் என பல முற்போக்கு திட்டங்கள் கொண்டு வரப்பட்டு அடித்தட்டு மக்கள் பயன்பெற்றனர்.